அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சூரத்துல் கஹ்ஃபில் நாங்கள் பார்த்துட்டு வரோம். சூரத்துல் கஹ்ஃபோட முதலாவது வசனத்தை நாங்கள் அதில் ஒரு பகுதி இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பார்ப்போம். அல்லாஹ் தாலா சூரத்துல் கஹ்ஃப் ஆரம்பிக்கிற நேரம் அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்சல அலா அப்திஹில் கிதாப் என்று ஆரம்பிக்கிறார். அதாவது புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு, அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் ஃபாத்திஹாவும் அதே வசனத்தை பாவிக்கும், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு சொல்லும். ஆனால் இந்த இடத்துல அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்சல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா, ஒரு வித்தியாசமான டோனில் சூரா பேசுகிறேன். இங்கே அல்ஹம்து என்பது நாங்கள் பார்க்கலாம், அரபு மொழியில் நாங்கள் ஒருத்தரை புகழ்றென்றால் ஷுக்குர் என்று சொல்ல பாவிப்போம், மத்ஹ் என்று சொல்ல பாவிப்போம், இதெல்லாம் பாவிப்போம். ஆனால் இந்த எல்லா சொல்லையும் விட ஒரு வித்தியாசமான சொல் தான் அல்ஹம்து என்கின்ற சொல். அல்ஹம்து என்பது நாங்கள் பொதுவாக ஒரு ஆளை புகழ்கிற நேரம், உதாரணமாக எடுங்க, நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கிறோம். இப்போ ஃபங்க்ஷன் அந்த நன்றி உரை செல்கிற ஆள், வாட் ஆஃப் thanks பண்ணுற ஆள், அந்த ப்ரோக்ராமை செஞ்சாக்கள், அதுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணினாக்கள், இவங்களெல்லாம் புகழுவார். சில நேரம் பொய்யாகவும் புகழ. உதாரணமாக ஒரு ப்ரோக்ராமை ஒருத்தர் நடத்தி வைக்கிறாரு, ஒரு ஸ்பீச் ஒன்றை செய்கிறாரு. அவர் கொடுக்கப்பட்ட நேரம் ஹாஃப் அன் ஹவர், ஆனால் அவர் இழுத்திக்கார் 1 ஹவருக்கு. இப்போ வாட் ஆஃப் thanks பண்ணுற ஆள் ஒரு நாளும் அவர் செஞ்ச அந்த பிழையை சுட்டி காட்ட மாட்டார். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிக்கணுமே, முழு எஜெண்டாவும் குழம்பிக்குது. அப்படி இருந்தாலும் ஓட்டம் அந்த நன்றியுரை செல்கிற ஆள் என்ன செய்வார்னால் அவருக்கும் நன்றிகள் உரித்தாகட்டும் என்று சொல்வார். அவர் அங்கே பிழை விட்டிருந்தாலும் அந்த எஜெண்டாவை குழப்பியிருந்தாலும். அப்போ இப்படியான இடங்களுக்கு நாங்கள் அல்ஹம்தை பாவிக்கிறோம். அல்ஹம்த அல்லாவுக்கு மட்டும்தான் பாவிக்கேலும். அப்போ சுக்குர் அதுக்கெல்லாம் வரும், சுக்குர் மத இதெல்லாம் அதுக்கு பாவிக்கலாம். ஒருத்தர் பிழை விட்டாலும் அதுக்கு ஒருத்தர் வெறுத்து கொண்டு நாங்கள் புகழ்கிறோம் ஒரு ஆளை செய்யலும் தானே, அவருக்கு முன்னால் மாஷாலாம் நல்லா இருந்தது என்று சொல்லுவோம். ஆனால் உண்மையில் நாங்கள் சொல்லுவோம் பெருசாக வேலை இல்லை, பிரயோசனம் ஐக்கல்ல, இந்த மனசுக்குள்ளால நாங்கள் சொல்லிடுவோம். ஆனால் அல்ஹம்து நாங்கள் அந்த இதில் பாவிக்கலாம். இந்த அல்ஹம்து எப்படி பாவிக்கணும்டா, இதை அறிஞர்கள் விளங்கப்படுத்துகிற நேரம் ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொல்லுவோம். ஒன்று மஅல் ஹுப், அந்த இரக்கத்தின் விளைவாக வரக்கூடிய புகழ். எனவே நாங்கள் அல்லாஹ்வை புகழ்றது அல்லாஹ் மீதான அந்த இரக்கம், அன்பு, அந்த பிணைப்பு, அல்லாஹ் உண்டான அந்த இறுக்கமான பிணைப்புட விளைவாகத்தான் புகழ்வார்.
இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, ஏன் அந்த இரக்கம் வந்தது எங்களுக்கு என்றால், அல்லாஹு தாலாவுடைய சிஃபாத் அல் காமிலா, அவனுடைய பூரணமான பண்புகள். அஸ்மாவுல் ஹுஸ்னாவை நாங்கள் பார்க்கலாம், அவனுடைய அழகிய திருநாமங்களை பார்க்கலாம், அதெல்லாம் பூரணமான பண்பு. அலீம், அல்லாஹுடைய அறிவு பூரணமான அறிவு. ரஹ்மான் ரஹீம், அவனுடைய இரக்க பண்பு, கருணை பண்பு, அது பூர்ணமானது, தொடர்ந்து இருக்கக்கூடியது. ரஸாக் என்கின்ற அந்த பண்பு, அல்லாஹ்வுடைய ரிஸ்களை கொடுக்கக்கூடிய அந்த பண்பு பூர்ணமான பண்பு. கதீர், அல்லாஹ் தாலா சக்தியுடையவன், முழுமையான சக்தியுடையவன், அதிகாரம் முழுமையான அதிகாரத்தை கொண்டவன். இனி அதில் குறைபாடு இருக்க மாட்டார். எனவே இந்த அல்லாஹு தாலாவுடைய இந்த சிஃபாத் அல் காமிலா, பூரணமான இந்த பண்புகளை நாங்கள் சரியாக விளங்குற நேரம் தான் அந்த அல்லாஹுடனான அந்த அன்பு, இரக்கம், அந்த பிணைப்பு, கனெக்ஷன் உருவாகுது. அதோட விளைவாகத்தான் நாங்கள் அல்லாஹ் புகழ்றோம். Quran ஐ நாங்கள் அல்லாஹ் புகழ் அந்த இடங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தா இதுதான் சுருக்கமாய் இந்த இடத்துல நாங்கள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப. இதுக்கு இங்கே ஒரு காரணம் அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஏன் அல்லாஹ் புகழணும் ஒரு காரணத்தை சொல்கிறான். அவன் தன்னுடைய அடியான் மீது கிதாபை இறக்கி வைத்தான், அது ஒரு காரணம். அப்போ நாங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்போ கவனமாக நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் நாங்கள் புகழ்கிற இந்த இடத்துல அல் ஹுப், அல்லாஹுடனான அந்த உண்மையான இரக்கம், அன்பு, அந்த அன்பு ஏன் உருவாகுது? அல்லாஹ்வை நாங்கள் சரியாக விளங்கி அவனுடைய பூர்ணமான பண்புகளை விளங்கி அவனை நாங்கள் புகழ்கிறோம். Right right. இப்போ அல்லாஹு தாலா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்சல அலா அப்திஹி, தன்னுடைய அடியான் மீது இறக்கினான். அபுத் என்ற சொல், அபுத் என்ற சொல்ல நாங்கள் பொதுவாக எப்படி பாவிப்போம்னா அடிமைன்னு பாவிப்போம். சாதாரண மனுஷர்கள்ட்ட அந்த பயன்பாட்டு அந்த சொல் அடிமை என்கின்ற சொல் என்னத்துக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம்? ஒரு ஆளை கொஞ்சம் இழிவாக, உதாரணமாக மேற்கத்திய நாடுகள் கீழத்திய நாடுகளை அடிமைத்துவத்தில் வைத்திருந்தன. இல்லை என்ன கருத்து? இழிவாக புறக்கணித்து, மார்ஜினலைஸ் பண்ணி, ஓரங்கட்டி, சுரண்டி வாழ்கிறதுக்காக நாங்கள் இந்த சொல்ல பாய்வோம் அடிமைத்துவம். அடிமையை நாங்கள் ஒரு நாள் கண்ணியமான ஸ்டேட்டஸில் வச்சு பார்க்குறோம். எப்பவும் கீழ்த்தரமான, ஓரங்கட்டப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களாகத்தான் நாங்கள் வச்சு பார்ப்போம். ஆனால் இந்த இடத்துல அல்லாஹு தாலா Quran ட பெர்ஸ்பெக்டிவ்ல அபுதென்று இந்த சொல் இந்த இடத்துல குறிப்பாக அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்துகிற டோனில் பேசுகிறோம். ஏன்னா மனிதர்கள் பார்க்கக்கூடிய அபுத் என்ற சொல்லும் குர்ஆனிக் டேர்மும் வித்தியாசம். Quran இடத்துல நாங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துல அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருத்தல் என்பது ஒரு கண்ணியமான ஸ்டேட்டஸ், மிக கண்ணியமான ஸ்டேட்டஸ். உதாரணமாக சூரத்து இஸ்ரால நீங்கள் பாருங்க, அஸ்ராபி அப்திஹி, அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்ரா மிஅராஜ் கூட்டி கொண்டு போகிற சம்பந்தமாக பேசுகிறேன். அல்லாஹு தாலா சொல்லுவான் அஸ்ரா பி அப்திஹி, தன்னுடைய நபின்னு சொல்லல, தனக்கு மிகவும் விருப்பமானவன் சொல்ல, தன்னுடைய அடியான் என்று அல்லாஹு தாலா சொல்றான். தன்னுடைய அடியானே அல்லாஹு தாலா இரவு பயணத்தில் கூட்டிச் சென்றான், இஸ்ரா என்ற அந்த பயணத்தை கூட்டிச் சென்றான். அப்போ இது ஒரு மிக முக்கியமான அந்தஸ்து. அல்லாஹுக்கு அடிமைத்துவத்தை நாங்கள் வெளிப்படுத்துவது, அல்லாஹுக்கு அடியானாக இருப்பது, இந்த உலகங்களின் இரட்சகனுக்கு அடிமையாக இருப்பது, அடிமைத்துவத்தில் நாங்கள் திளைத்து போகிறது ஒரு கண்ணியமான ஸ்டேட்டஸ். அந்த கருத்து இன்னொரு கருத்து என்னென்றால், நாங்கள் வேறு வேறு அடுத்தடுத்த வஸ்துக்களுக்கும் பொருட்களுக்கும் அடுத்தடுத்த வழிகட்ட சிந்தனைகளுக்கும் அடிமைகளாகாமல் அல்லாஹ்வுடைய இந்த நேரான பாதையில், தெளிவான பாதையில், சிக்கலற்ற பாதையில், தெளிவான ஒரு வேர்ல்ட் வியூ, உலக கண்ணோட்டத்தில் நாங்கள் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருப்பது ஒரு மிக கண்ணியமான ஒரு ஸ்டேட்டஸ், இடம். இது இன்னும் சில தப்சீர் ஆசிரியர் விளங்கப்படுத்த நேரம் அபுத் என்ற சொல்ல வணக்கத்தோடு தொடர்புபடுத்தும். அல்ஹம்துலில்லாஹி அன்சல அலா அப்திஹி, நாங்கள் ஆபித்னு சொல்லுவோமே, வணக்கவாளி. அல்லாஹு தாலா தன்னை வணங்கக்கூடிய அந்த வணக்கவாளிக்கு இறக்கி வைத்தான். தன்னுடைய வணக்கத்திலே திளைத்து போன, வணக்கத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய அந்த நபிக்கு அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான். எனவே அதுவும் ஒரு முக்கியமான ஸ்டேட்டஸ். அல்லாஹுக்கு அடிமைத்துவத்தை நாங்கள் வெளிப்படுத்துறது, அல்லாஹ் வணங்குறது. சரியா? ரைட். ஏன்னா இந்த ரெண்டு பகுதிகளும் முக்கியமானது. ரைட். இப்போ நாங்கள் வாங்குவோம், அல்லாஹு தாலா நாங்கள் ஏன் புகழோணும்? அல்ஹம்துலில்லாஹ் ஏன் புகழோணும்? அல்லது அன்சல அலா அப்திஹில் கிதாப, அல்லாஹ் புகழ்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதனால சூரத்துல் ஃபாத்திஹால அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், அவன் உலகங்களின் ரப்பாக, உலகங்களில் உள்ள அனைத்து வஸ்துக்களையும் மனிதர்கள் உட்பட அனைத்தையும் அவன் வளர்த்தெடுக்கின்றான். ரப்பா தர்பியா, உடல் ரீதியாக பௌதீக ரீதியாக வளர்த்திருக்கின்றான். அதே போன்று மானசீக ரீதியாக சிந்தனை ரீதியாக வழிகாட்டலை கொடுத்து வளர்க்கின்றான். எனவே அல்லாஹ் நாங்கள் புகழ்றோம். ஆனால் இந்த இடத்துல அல்லாஹு தாலா என்ன சொல்றான் என்றால், அல்ஹம்துலில்லாஹி இது அன்சல அலா அப்திஹில் கிதாப, இந்த கிதாபை தன்னுடைய அடியான் மீது இறக்கி வைத்து அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்து. நான் Quran இல் பார்க்கலாம், அல் Quran தன்னை வர்ணிக்கிற நேரம் சில சொற்களை பாவிக்கும். அதில் மிக முக்கியமான ரெண்டு சொற்கள் தான் அல் கிதாப் வல் Quran. மிச்சமே பாப்புலரான ரெண்டு சொற்கள், எல்லாருக்கும் தெரிஞ்ச சொற்கள் கிதாப், Quran. கதாப என்று சொன்னால் எழுதினான். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட காலத்திலே சொல்லப்பட்ட ஒரு சொல்லி, அவருக்கு வஹியாக சொல்லப்பட்ட சொல். கதபன எழுதினான். கிதாப்னால் எழுத்து வடிவிலான புத்தகம்.
Quran கர என்று சொல்லியிருந்து வாசித்தான், ஓதினான். ஏன்னா இந்த ரெண்டு சொல்லையும் வச்சு நாங்கள் வேறு வேறு சொற்களும் இருக்கு. நூர், திபியான், ஃபுர்கான், ஹுதா, தஸ்கிரா, நிறைய சொற்கள் Quran உக்கான பேர்கள். இந்த தாஹா ஜாபிர் அலவானி அவர்கள் அந்த அஸ்மாவுல் Quran, Quran உடைய பெயர்களை வச்சு கொண்டு அதை விளங்கப்படுத்துவார், Quran உடைய பண்புகளை. அப்படியும் Quran ஐ படிக்கணும். Quran உட பெயர்கள் இருக்குதே, இந்த Quran உட பெயர்களை வச்சு கொண்டு நாங்கள் Quran ஐ Quran உட பண்புகள் இல்லை நூடாக நாங்கள் Quran ஐ விளங்குறோம். அப்படித்தான் நாங்கள் இப்போ ஒரு மனுஷனை விளங்கப்படுத்துகிற நேரம் அவரோட பண்புகளை சென்று அந்த மனுஷனை பற்றி மனுஷனோட குவாலிட்டிஸ் எல்லாம் விளங்குமே. இதே மாதிரி Quran உடைய பேர் இருக்குதானே, இந்த பேர்களை வச்சுக்கொண்டு அவன் Quran ஐ விளங்கு. உதாரணமாக நூர் என்ற சொல், ஒளி என்ன, Quran ஐ விளங்குற அதன் ஊடாக. அது வெரி இன்ட்ரெஸ்டிங். நாங்கள் சில இன்னொரு டைமுக்கு அதை பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல கிதாப், Quran இந்த ரெண்டு சொல்லையும் நிறைய அறிஞர்கள் விளங்கப்படுத்தினு சொல்லுவாங்க. என்னென்னா Quran ஹிஃப்துல் Quran, Quran பாதுகாக்கப்பட்டது என்பதை உத்தரவாதப்படுத்தக்கூடிய ரெண்டு வழிமுறைகள். ஒன்று எழுத்து வடிவில் முசஃபாக அல் Quran எங்களுக்கு வந்து நக்கல் நகர்த்தப்பட்டு, அது முத்தவாத்து, அதில் டவுட்டே இல்லை. Quran நகர்த்தப்பட்ட விதத்தில் டவுட்டே இல்லை. திரும்ப அல் Quran கர ஓதிக்கொண்டு Quran ஐ ஹிஃபுல் அடிப்படையில் நிறைய காரிகள், ஹுஃபாதுகள், Quran ஐ மடனமிட்ட மனிதர்கள். Quran ஐ உலகத்தில் எங்கே மூளைக்கு போயிட்டு நாங்கள் பிள்ளைய ஓதினா ஒருத்தர் பிடிச்சிக்கொள்வோம், பின்னுக்கு ஒருத்தர் ஹாஃபி இருப்பான் இருந்து அதை திருத்தி விடுவாங்க. எனவே Quran இல் இடைச்செருகல்கள், தஹ்ரீஃப்கள் செய்யல. அல் Quran பாதுகாக்கப்பட்டு அல் Quran ஐ அல்லாஹ் தாலாவே வாக்களித்த மாதிரி நாங்கள் தான் Quran இறக்கிறோம், நாங்களே அதை பாதுகாப்போம். இது என்ன ஒன்று கிதாப் வடிவில், என்ன அல் Quran வடிவில். அல்லாஹு தாலா அன்சலாலா அபுதியில் கிதாப, தன்னுடைய அடியான் மீது அல்லாஹு தாலா இந்த கிதாபை இறக்கினான். அந்த நேரம் எழுத்து வடிவில் ஈக்கலை, மெது மெதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கான ஒழுங்குகளை உருவாக்கினார். ஹிஃபுல் பண்ணுறதுக்கு ஆக்களை உருவாக்கினார். சில சஹாபாக்கள் ஓரளவு எழுதி வச்சிருந்தா, குறிப்பாக எழுத்துத்துறையில் படிப்புத்துறையில் ஈடுபாடு கொண்ட சஹாபாக்கள், அது போகிற ஒழுங்குபடுத்தப்பட்டது. எங்களுக்கு அந்த வரலாறு தெரியும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, குறிப்பாக உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி Quran ஐ தொகுக்கிறதுக்கு அவங்களோட பங்களிப்புகள் எங்களுக்கு தெரியும். இந்த அல் Quran இடைச்செருகலற்ற ஒரு பாதுகாக்கப்பட்ட வேதம் என்பதை இந்த சொல் சுட்டி காட்டு. பிறகு நவீன காலத்தில் முஸ்தஷ்ரிக்கூன் ஓரியன்டலிஸ்ட் என்ன செஞ்சாங்கன்னா Quran இல் பிழை காண பார்த்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா ஒவ்வொரு காலத்திலையும் முஜத்தித்களை உருவாக்கி அல் Quran ஐ பாதுகாக்கிற வேலையை அல்லாஹ் தாலா செஞ்சான். உதாரணமாக முஸ்தஷ்ரிக்கள் நிறைய கேள்விகளை உருவாக்குற நேரம் ஷேக் அப்துல்லா தர்ராஸ் முழுக்க Quran ஐ டிஃபைன் பண்ணார். Quran பாதுகாக்கப்பட்டது. அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொற்களோ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்டையோ வேறு வேறு இடைச்செருகல்களோ ஒன்றும் இல்லை. Quran முழுக்க முழுக்க பாதுகாக்கப்பட்டது. இது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய கலாம் என்று அவர் நிறுவுறார். மாலிக் பின் நபி என்ப இது மாதிரி அறிஞர்கள் அல் Quran ஐ டிஃபைன் பண்ண தொடங்கினார். எனவே Quran உக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் வார நேரம் அதை கவனமாக ஒவ்வொரு காலத்திலையும், ஆரம்ப காலத்திலேருந்து அப்படி வந்திருக்குது, நவீன காலத்திலே இப்படியான அல் Quran ஐ பாதுகாக்கக்கூடிய முயற்சிகள் நடந்திருக்குது. கைர் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த அல்ஹம்துலில்லாஹி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா கையிமன் லியுந்திர் இந்த சொற்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை அடுத்த அமர்வில் பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.